உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Top News Tamil channel நேயர்களுக்கு முதற்கண் வணக்கம். நான் உங்கள் Balaji HAASAN. இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய காணொளி kadaga rasi. kadaga rasiக்கு கடந்த முறை ஏற்பட்ட Guru Peyarchi எவ்வித பலன்களை கொடுப்பார் என்பதை பற்றிய தெளிவான ஒரு காணொளி தான் இந்த காணொளி. உங்கள் ராசிக்கு Guru பகவான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார். இதற்கு முன்னால் உங்களுடைய ஜாதகத்திற்கு நான்காம் ஸ்தானம் சுகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய உடல் எடையை கூட்டியிருப்பார், உடல் பலத்தை கூட்டியிருப்பார். இப்பொழுது உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். அந்த வகையில் போகக்கூடிய உங்களுடைய இதுவரை இருந்த நோய்கள்லாம் தீரும். Guru பகவான் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறார். அதாவது அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு பலன்களை கொடுத்தாலும் அதில் சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த முறை கொடுக்கக்கூடிய Guru பகவான் பாதகம் இருந்தாலும் சாதகமே அதிகமாக இருப்பதால் பத்து மைனஸ் தொண்ணூறு பாசிட்டிவ் இருக்கும் பொழுது எண்பதாக நம்ம எடுத்துக்கணும். அந்த பத்துக்கு பத்து போனால் கூட. ஸோ எடுத்த காரியம் எதையும் முடிக்க முடியாமல் இது வரைக்கும் இருந்தால் கூட இனி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவின் பலம் உங்களுடைய வேகத்திற்கு உத்வேகத்திற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். உங்கள் திறமையை பளிச்சென்று வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலம் இது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடும் அதிப அதிக ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தடைப்பட்ட சில காரியங்கள் சுய முயற்சிகள் காரணமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது பாதி தூரம் போய் ஒரு தடை ஏற்பட்டு மீண்டும் நிற்கும். அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எடுக்கக்கூடிய முயற்சி அதுக்கு தகுந்தாற் போல் அதற்கு திட்டமிட்டு எடுத்தீர்கள் என்றால் அந்த பாதையில் நின்று நிற்பதற்கு மாறு மாற்று கருத்தை ஏற்படும். அதே போல புத்திர நிலையில் உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும். kadaga rasi பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்கள் திரும் வரன் தேடிக்கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரன் அமையும், நல்ல வரன் அமையும். அதன் மூலமாக நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல வழக்கு விவ விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எல்லா ஒரு விஷயங்களிலும் ஒரு நல்ல ஒரு விமோசனம் ஏற்படும். தாம்பத்தியத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். பல நல்ல சம்பவங்கள் நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்து வந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால் கூட்டு வியாபாரம் கடகராசிக்காரர்களுக்கு கூட்டு வியாபாரம் செய்தீர்கள் என்றால் அந்த வெற்றிகள் கிடைக்கும். அசைவ உணவு தானே அது, அதாவது அசைவ உணவு கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அதாவது அசைவம், சிக்கன், மட்டன் இது போன்ற தொழில் செய்பவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மூதாதையர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் பூர்வீகம் சம்பந்தமான சொத்தோ அல்லது பூர்வீகம், அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, அசைவம் சம்பந்தப்பட்டது, அதாவது ஒரு நான் வெஜிடேரியன் ஹோட்டலோ அல்லது சிக்கன் கடை, மட்டன் கடை இது போன்ற விஷயங்களோ, இது போன்ற விஷயங்கள் அசைவம் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் கூட்டு வருவாய் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். குருவினுடைய நேரடி பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருப்பதால் நியாயமாக எதையும் நீங்கள் சம்பாதித்துக் கொள்வீர்கள். நன்கு பயன்படுத்துங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். இந்த காலகட்டத்தை நன்கு பயன்படுத்தி உங்களுடைய வெற்றிகள் கொள்ளுங்கள். திருமணமான கடகராசி ஆண்களுக்கு மாமனார் வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். அயல்நாட்டு வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே போல சொந்த வீடு, வாகனம், பொன் பொருள் அம்சங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கூடும். ஞானஸ்தானத்தில் Guru பகவான் இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரியர் வச்சிருப்பவர்களுக்கு, மாணவர்கள் இந்த காலத்தில் படித்து நீங்கள் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் தொய்வு ஏற்பட்டவர் ஏற்பட்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பு நன்கு மேலோங்கும். அதே போல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் வாகு பொறுத்த வரைக்கும் ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் கடகராசி ஜாதகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாரோட ஒத்துழைப்பு கிடைக்கும். தக்க தருணத்தில் உங்களுடைய உதவிகள் கிடைக்கும். விட்டு போன உறவினர்களுடைய சொந்த பந்த வெற்றி, விட்டு போனவர்களுடைய பழக்க வழக்கங்களை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் கிடைக்கும். உபநயம், சடங்கு இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் உங்களுடைய குடத்தில் குடும்பத்தில் ஈடேறும். இதுவரை தொடர்ச்சியாக மருத்துவ செலவுகள் செய்து வந்தீர்கள் என்றால் இனி உங்களுடைய மருத்துவ செலவுகள் ரொம்ப மிகவும் குறைவாக இருக்கும். அதே போல் உங்களுடைய சிகிச்சை வெற்றிகள் கிடைக்கும். ஜீவனம்னு சொல்லக்கூடிய தொழில் இந்த காலகட்டத்தில் ஜீவனம் சிறப்பாக இருக்கும். அதில் உங்களுக்கு என்ற ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் இது போன்ற வகையில் தங்கு தடையின்றி தன்னுடைய அறிவுக்கு எட்டினார் போல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் சொந்த தொழிலில் சிலர் ஈடுபட நினைத்தால் கூட இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில் அல்லது ஏற்கனவே செய்த அனுபவம் உள்ள சொந்த தொழில் தொடங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நன்சை நன் புன்சை நிலம் வைத்தவர்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு, வஸ்துக்கள், கால்நடை இது போன்ற தொழில் செய்பவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் வெற்றி கிடைக்கும். ஆனால் உங்களுடைய கால்நடைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய வீட்டில் தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு இந்த திசைகளில் வீட்டில் ஏதாவது ஆல்டர்னேஷன் பைய திட்டமிட்டிருந்தீர்களா அந்த திட்டங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே போல் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு இந்த மூன்று திசைகளிலிருந்து நீங்கள் நடவு செய்ய ஆரம்பித்தாலோ அல்லது உழுவ ஏர் உழவு ஆரம்பித்தாலோ அல்லது கதிர் அடு கதிர் அறுக்க ஆரம்பித்தாலோ இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பயன் கிடைக்கும். அதே போல் உங்கள் Guru பகவான் பயிற்சியான பின்னாஷ்டகப்படியும் சர்வாஷ்டகப்படியும் நல்ல பலன்கள் பெற்றிருப்பதால் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும். புனர்பூசம் நாலாம் நட்சத்திர பாதங்கள் கொண்டவர்களுக்கு இதுவரை பொதுவான பலன்கள் பார்த்தோம். இப்பொழுது கடகராசி நட்சத்திர ரீதியான பலன்களை பற்றி பார்க்கிறோம். அதாவது உங்களுக்கு புனர்பூசம் நாலாம் பாதம் பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குருவினுடைய முழு அருள் கிடைக்கும். உங்களுடைய செயல் எதிலும் ஒரு வெற்றியை கொடுக்கும். பூமியில் போடக்கூடிய பொருள், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது நிலத்துல போட்டிங்கன்னா அது ரெட்டிப்பாகும். அதே போல் சில காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் குணமாகும். உடலில் ஏற்பட்ட நோய்கள் தெளிவாகும். வாங்கக்கூடிய அனைத்தும் சாதகமாக இருக்கும். காவல்துறையினரால் உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அதனால் இந்த டாக்குமெண்டேஷன், இன்சூரன்ஸு, ஆர்சி புக் இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, நல்லாயிருக்கும். அதே போல் பூசம் நட்சத்திரத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக எடுத்து செய்யும் எந்த காரியமும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எதிர்காலத்தை திட்டமிட்டு எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் பிளான்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு பதவிகள், நல்ல ஒரு நல்ல தலைவர்களுடைய நட்புகள், மேல்மட்ட பழக்கம் கொண்ட மேல் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய பழக்கங்கள்லாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூனம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய அணுகுமுறை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக இருந்தாலும் அந்த விசி வித்தியா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் திடீர் தடை ஏற்பட்டு உங்களுடைய முயற்சிகள் மேலோங்கி நடக்கும். வியாஜியங்கள், விவகாரங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அடிஷனல் தொழில்நுட்பங்கள் மூலமாக சாதக நிலை கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நல்ல செய்திகள் வந்து சேரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் அரசு வழியில் தேர்வெழுது அந்த தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு உங்களுடைய சூரியனும் உங்களுடைய செவ்வாயும் அரசு ராசிகளுடைய தொடர்புகள் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு லக்கு கிடைக்கும். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு தானம், தானியம், அந்தஸ்து, உங்களுடைய நிலத்தில் மேம்பாடு, உங்களுடைய நிலத்தில் பயிரிடக்கூடிய பொருட்களுடைய விலை ஏற்றம், உங்களுடைய மதிப்பு, விவசாயிகளுடைய அங்கீகாரம் கிடைக்கும். கடன் வாங்கி விவசாயம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆயில்ய நட்சத்திர கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு வழி விஏஓ, தாசில்தார், கலெக்டர் இது போன்றவர்களிடம் இருந்து ஏதாவது உங்களுக்கு அரசு வழியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் முறையிட்டாலோ அல்லது உங்களுடைய வரவேண்டிய டாக்குமெண்டேஷன் இழுபறியில் இருந்தால் நீங்கள் சென்று சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மேலும் பல முக்கிய தொடர்புகள் சில காரியங்களோட கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக கடகராசிக்காரர்களுக்கு பரிகாரங்கள் பார்த்தீர்கள் என்றால் புதன்கிழமை அன்று வீட்டருகில் உள்ள பெருமாளை துளசி வாங்கி கொண்டு சென்று சந்திப்பது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். முஸ்லீம் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமையானால் நமாஸ் செய்வது ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். கிறிஸ்துவ நண்பர்களுக்கு பரிகாரம் பார்த்தீர்கள் என்றால் குழந்தை இயேசுவை கும்பிட்டார்கள் என்றால் இந்த கடகராசி நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கும் என்று சொல்கிறேன். ஆனால் அந்த டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த காணொலியை முழுமையாக ரசித்த நண்பர்கள் இந்த காணொலியில் பற்றிய கருத்துக்களை உங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காம Top News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் இந்த காணொலியை பற்றிய ஏதேனும் ஐயங்கள் மற்றும் பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் என்னிடம் தனிப்பட்ட முறையில் ஏதேனும் பேச வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மற்றும் முதல் கமெண்ட்ல என்னுடைய முகநூல் ஐடி இருக்கும். அந்த முகநூல் ஐடிக்கு நட்பு அழைப்பு கொடுத்து என்னை பின்தொடருங்கள். உங்களுடைய பொதுவான சந்தேகங்கள் என்னிடம் கேளுங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள் அல்லது இன்பாக்ஸில் மூலமாக என்னுடைய மெக முகநூல் மெசஞ்சர்னு சொல்லக்கூடிய முகநூலுக்கு வந்து நட்பழைப்பு கொடுத்து பின்தொடர்ந்து மெசஞ்சரில் கேளுங்க. பொதுவான சந்தேகங்களுக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் பதில் சொல்கிறேன். நன்றி. ஏற்கனவே மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசி பலன்களை போட்டுட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் சிம்மம், Kanni, கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், Dhanu, மகரம், கும்பம், மீனம் போன்ற ராசிகளையும் கொடுவோம். என்னுடைய தனிப்பட்ட நட்பு முகநூலில் தினசரி நட்சத்திர பலன்களும் எழுதுவோம். வாய்ப்புள்ளவர்கள் நட்பழைப்பு கொடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.